சென்னை ரயில் நிலையம், இரவு எட்டு நாற்பத்தைந்து. அவன் கையில் ஜாஸ்மின் பூ, ஒரு பரிசுப் பெட்டி, கண்களில் காத்திருக்கும் வலி, பதிமூன்று வருடங்களாக கொதித்த வலி. யாருக்காக? யாமினிக்காக. நான் வருகிறேன் என்ற அந்த ஒரே வரிக்காக இவன் இதுவரை ஜீவனோடு. அவனது மின்னஞ்சல் இன்பாக்ஸில் ஒரு மின்னல் போல வந்தது அந்த மடல். நீயும் நானும் மீண்டும் சந்திக்க வேண்டிய நேரம் இதுதான் போல. ரயில் வரும் நேரம் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம். நான் வருகிறேன். அந்த ஒரு வரி அவனது நாள்களை கணக்கில் காட்ட ஆரம்பித்தது. அவளும் நினைத்தாளா இன்னும் அவனை? பிளாஷ்பேக். கல்லூரி நாட்கள். அவளின் விழியில் கனவுகள், அவனது குரலில் இசை. யாமினி கேட்டாள், வெளிநாடு வர முடியுமா? அவன் மௌனமானான். அம்மா, பாட்டி, இசை, இவையெல்லாம் அவனது உலகம். அவள் கனவுகளைச் சுமந்து ரயிலில் ஏறினாள். அவன் பார்வை அந்த சுவர்களைத் தாண்டும் பரிதாபம். யாரும் திரும்பிப் பார்க்கவில்லை. அவள் மட்டும் இல்லை, அவன் நிழலும் கூட அந்த இடத்தில் நிலைத்து நின்றது. விழிகள் துளைக்கும் அளவுக்கு அவளை தேடினான். ஒவ்வொரு பெண்ணின் முகத்திலும் அவளின் பார்வையை காண முயன்றான். ரயில் வந்தது. கூட்டம் சிதறியது. அவள் இல்லை. ஒரு சிறுவன் ஓடி வந்து கையொப்பமின்றி கடிதம் தருகிறான். யாமினி மேடம் கொடுத்தாங்க சார். அரவிந்த் சார் தானே? அவன் விரல்களால் உரையைத் திறக்கிறான். மீண்டும் அவள் எழுத்து, ஆனால் இந்த முறை இறுதியாக. அவளின் கடைசி வார்த்தைகள் அவன் வாசிக்கிறான். அரவிந்த், நான் வர முடியவில்லை. என் வாழ்க்கை வேறொரு பாதையில் போய்விட்டது. ஆனால் என் இதயத்தின் ஓரத்தில் இன்னும் ஒரு காதல் துளி இருக்கிறது. அதுவே நீ. ஒருநாள் நீ இசை வாசிக்கும்போது என் பெயரை மனசுக்குள் சொல்லு. அதுவே போதும். அவள் காதல் பறந்தது. இவன் காதல் காத்திருக்கிறது, எதிர்பார்ப்பில்லாமல். அனைத்து காதல்களும் சேர்வதில்லை. சில காதல்கள் மனம் விட்டு பிரிந்தாலும் மனத்தில் நிறைந்தே இருக்கும்.